நம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் தகப்பனே, சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். நல்லவர், வல்லவர், போதுமானவர். இந்த நாளில் கூட கர்த்தாவே, வார்த்தைகளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி எங்கள் மத்தியில வெளிப்படுவீராக. நாங்கள் இன்னும் உம்மை அறிந்து கொள்ள, அதிகமாய் தேட, உமக்கு உண்மையாக இருக்க, பரிசுத்தமாய் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் சரியாய் செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்படுங்க. எங்களுக்கு என்ன தேவைன்னு உமக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த தேவையை அறிந்த கர்த்தர் நிறைவேற்றுவார். எல்லா துதிக்கிற மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் செய்த பிதாவே. ஆமென். கலாத்தியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை எடுத்து வாசி.
அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து
அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து
உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர்.
உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர். இந்த வசனத்தை நீங்கள் திருப்பி வாசித்தீர்களானால், உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிப்பதற்காக ஆவியை அளிக்கிறவர். அற்புதங்கள் என்ற இந்த வார்த்தையானது எவ்விதமாய் பயன்படுத்தப்படுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை உங்களுக்குள்ளே அற்புதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற அற்புதம் என்பது, இந்த அற்புதம் வெளிப்புறமாய் நடக்கிற அற்புதம் அல்ல, வெளியில் நடக்கிற அற்புதம் அல்ல. இயேசு கிறிஸ்துவானவர் அற்புதம் செய்தார் என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறார் என்று அறிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறவர். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்து அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால், வெளிப்புறமாய் தோன்றுகிற அல்லது வெளியரங்கமாய் காணப்படுகிற அற்புதங்களே முதன்மைப்படுத்தி பேசப்படுகிறது. ஆனால் உள்ளே ஏற்பட்ட அற்புதங்கள், ஒரு மனிதனுக்கு உள்ளே ஏற்பட்ட அற்புதங்கள் அதிகமான உரையாடலிலே, பேச்சுக்களிலே, பிரசங்கங்களிலே வருவதில்லை. ஒரு மனிதனுக்கு வெளியே நடந்த அற்புதங்கள், சப்பானி நடந்தான், கண் பார்வையற்றவர் பார்வை கிடைத்தது, குஷ்டரோகி சுகமானான், மரித்தவன் மீண்டும் எழுந்தான், இவையெல்லாம் வெளிப்புறமாய் நடந்த அற்புதங்கள். அப்படியானால் இங்கே சொல்லப்பட்ட அற்புதம் என்ன? உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரை பரிசுத்த ஆவியானவரை தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆவியானவரை அனுப்பி ஆண்டவர் நமக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்க பண்ணுகிறார் அல்லது அற்புதங்களை நடத்துகிறார். அப்ப நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்க வேண்டும். அது வெளிப்புறமான வெளிப்படையான அற்புதங்கள் அல்ல, உள்ளுக்குள் ஏற்பட வேண்டிய அற்புதங்கள். இந்த அற்புதங்களை பெறும் முன்பாக நாம் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும்.